அருட்பெரும் ஜோதி. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் கடைசி பௌர்ணமி கார்த்திகை பௌர்ணமி, தேவ பௌர்ணமியாக தெய்வங்களின் அற்புதமான தீபாவளியாக வருகிறது. இதை தேவ தீபாவளி அப்படி என்று சொல்வார்கள். வரும் சனிக்கிழமை வரக்கூடிய இந்த பௌர்ணமியை முன்னிட்டு தன ஆகர்ஷண சத்யநாராயண பூஜையை செய்ய இருக்கின்றோம். உங்க பேரையும் மறக்காம சங்கல்பம் பண்ணுங்க. இந்த முறை பூஜையில பதிவு செய்தவர்களுக்கு பச்சை நிற குபேர எந்திர விளக்கும் குபேர திரியும் அதோடு சேர்ந்து தன ஆகர்ஷணத்தை தரக்கூடிய கோமதி சக்கர மோதிரத்தை பூஜை பண்ணி தர இருக்கின்றோம். இந்த பூஜையில நான் உங்களுக்காக சிறப்பு சங்கல்பம் செய்ய இருக்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சகல செல்வங்களும் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு பௌர்ணமின்றும் நடைபெறும் இந்த பூஜையில உங்க பேரையும் பதிவு செய்யுங்க. பூஜையில் சங்கல்பம் செய்ய கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். தெய்வங்களின் தீபாவளியை கொண்டாடி தெய்வ கடாட்சத்தை பெறுவோம். வாழ்க.